Seethasuresh வலையொலி காணொலி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. அணிகுண்டலமும் ருத்ராட்ச மாலையும் ஆகமைந்துள் மணித்தூளிதமும் திமிர்துர கைத்தான் மருங்கிலுற பிணி நீங்கிடு தண்டாயுதமேந்தி என் பிழை பொறுத்து பணிகொண்டு அருள் செய் வடபழனி பக்தி பாக்கியமே என்ற விநாயகப் பெருமான் முருகப்பெருமான் திருவடிகளை பற்றி இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மாசி மாத பலன்கள். சீதா சுரேஷ் வலையொலி காணொலியில் நம்ம தொடர்ச்சியாக தமிழ் மாத பலன்களை இனி பார்க்க இருக்கிறோம். இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது மாசி மாத பலன்கள். இந்த மாசி மாதத்தில் சூரிய பகவான் தை மாதத்தில் மகரத்தில் பயணம் செய்து கொண்டிருந்தார். இப்போ கும்பத்தில் பயணம் செய்ய காத்திருக்கிறார். 13/2/2025 மாசி 1ஆம் தேதி தன்னுடைய பயணத்தை கும்பத்தில் தொடங்குவார். மாசி மாதம் முழுவதும் கும்பராசியில் சூரிய பகவான் பயணம் மேற்கொள்வார். இதில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் வக்ரத்தில் இருக்கிறார். அவர் பிப்ரவரி மாதம் 24ஆம் தேதி மாசி மாதம் 12ஆம் தேதி தன்னுடைய வக்ரத்தை நிறைவு செய்வார். அதே போல மாசி மாதம் 15ஆம் தேதி மீன ராசியில் புதன் பகவான் நீச்சமாவார். மீன ராசியில் பயணம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் மாசி மாதம் 17ஆம் தேதி மார்ச் மாதம் 1ஆம் தேதி வக்ரம் ஆரம்பித்து 45 நாட்கள் வக்ரத்தில் இருப்பார். சனி பகவான் கும்பத்திலே பயணம் செய்கிறார். ராகு பகவான் மீனத்திலும் கேது பகவான் கன்னியிலும் பயணம் மேற்கொள்கிறார்கள். இதன் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் இந்த கிரகங்கள் எப்படியான பலன்களை தர காத்திருக்கின்றன என்று நாம் பார்க்க இருக்கிறோம். குரு பகவான் இந்த பிப்ரவரி மாதம் 11ஆம் தேதியிலிருந்து வக்ர நிவர்த்தியாகி மாசி மாதம் முழுவதும் தனக்காரகனாக ரிஷபராசியில பயணம் மேற்கொள்கிறார். இப்படியாக கிரக நிகழ்வுகள் இருந்து கோச்சார் அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்கும் எந்த மாதிரி பலன்களை வாரி வழங்கப் போகின்றன என்று இந்த பதிவில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். முதலில் மேஷராசி. மேஷராசியை பொறுத்தவரை இதுவரை வக்ரத்தில் இருந்த தனக்காரனாக இரண்டாம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தியாகி பொருளாதார ஏற்றத்தை கொடுக்கிறதுக்கு ஏற்ற நாள். ஏன்னா இந்த மாதம் முழுவதும் நீங்கள் திருக்கணித பஞ்சாங்கப்படி, வாக்கிய பஞ்சாங்கப்படி பல்வேறு குழப்பங்கள் சனி பெயர்ச்சிக்கு இருந்தாலும், சனி தன்னுடைய லாபகாலத்தில் தனக்காரகனாக குரு பகவானோடு சேர்ந்து, குரு பகவான் ரிஷபத்தில், சனி பகவான் கும்பத்தில், லாப சனி காலத்தில் தனக்காரகனாக குரு பகவான் இருந்து, இதில் புதன் வக்ரம், செவ்வாய் வக்ரம், சுக்கிரன் வக்ரம், இப்படியாக கிரகநிலைகள் எல்லாம் சாதகமாக அமைந்து பல்வேறு பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். வாகன யோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்க போகுது. கணவன் மனைவி உறவில் இருந்த பிரச்சனைகளை தீர்க்க போகுது. அதே போல சிலருக்கு கணவன் மனைவி உறவில் பிரச்சனைகளை கொடுத்து அதன் மூலியமாக பேச்சுவார்த்தை நடத்தி யோகத்தை தரப்போகுது. அதே மாதிரி தொழில் ரீதியாக பிஸ்னஸ், சுய தொழில் செய்பவர்களுக்கு, வியாபாரிகளுக்கு, மாணவ மாணவிகளுக்கு ஏழரை தொடங்குறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியெல்லாம் தொடங்கும், அதில் என்னெல்லாம் சிக்கல் வரும் அப்படின்னு உங்களுக்கு உணர்த்தி அந்த சிக்கல்களை தீர்ப்பதற்கான ஒரு அற்புதமான மாதம் இந்த மாசி மாதம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கும் சனி பகவானுக்கும் பகை என்று சொல்வார்கள். இருவரும் ஒரே தளத்தில் பயணம் செய்து அதிகார வர்க்கத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். அதிகார வர்க்கம், ஒருத்தர் ஒரு தவறு செஞ்சிருந்தாருன்னா அதன் மூலியமா எப்படி வழக்கு விழுந்துரும், அதில் என்ன சிக்கல் வரும்னு இப்பயே உணர்த்தி தனக்காரகனாக குரு பகவான் இருந்து அங்கே அந்த சிக்கலை தீர்த்து வைக்கக்கூடிய மாதம். இந்த மாதம் சிக்கல் இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அந்த சிக்கலை உணர்த்தி சிக்கலை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். மேஷராசிக்காரர்கள் வரக்கூடிய ஏழரை எப்படி எதிர்கொள்ளப் போகிறீர்கள்? இந்த லாபசனி காலத்தில் தனக்காரகனாக குரு பகவான், சுக்கிர பகவான் வக்ரம், செவ்வாய் வக்ரம், புதன் மீனத்தில் நீச்சம், இப்படியாக கிரக நிலைகள் இருக்கக்கூடிய சூழல்ல பழைய பிரச்சனைகள், இதுவரை நீங்கள் விட்ட குறை தொட்ட குறையாக அங்கங்கு விட்டு வைத்திருந்த பிரச்சனைகள் எல்லாம் ஒருங்கிணைத்து அவற்றை பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான மாதம். இந்த பிரச்சனைகள்லாம் தீர்க்கணும் அப்படின்னா இந்த மாசி மாதத்தில் ஒரு முறை ஏனும் மேஷராசிக்காரர்கள் திருவாரூர் சென்று தியாகராஜ பெருமானையும் அங்கு இருக்கக்கூடிய ருண விமோசன லிங்கேஸ்வரரையும் வழிபட்டு விட்டு வந்தால் இந்த மாதம் சிக்கல்களை தீர்த்து பிரச்சனைகளை தீர்த்து வாழ்க்கையில் வசந்தம் வீசுவதற்கான அடித்தளத்தை அமைக்கும் ஒரு அற்புதமான மாதமாக உங்களுக்கு அமையும்.